அன்பே கடவுள். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்றும் உரியர் பிறர்க்கு. வணக்கம் நேயர்களே. ஒரு தத்துவக் கதை. ஒரு அரசனுக்கு திடீரென 3 கேள்விகள் உதயமாச்சு. சபையை கூட்டி மந்திரி பிரதானிகளிடம் கேள்விக்கான பதிலை கேட்டார். ஒன்று, முக்கியமான நேரம் எது? ரெண்டாவது, முக்கியமான நபர் யார்? மூன்றாவது, முக்கியமான காரியம் எது? இப்படி 3 கேள்வியை கேட்டார். எல்லாரும் யோசித்து மந்திரி சொன்னார், புனிதமான இந்த நாட்டுக்கு ராஜா அப்படிங்கிற பட்டத்தை ஏற்றுக்கொண்டீர்கள் அல்லவா, அந்த நேரமே புனிதமான முக்கியமான நேரம் அப்படி சொன்னார். நீங்கள் நாட்டை நல்ல முறையில் ஆண்டுகிட்டு இருக்கீங்க, நீங்களே முக்கியமான நபர் அப்படி சொன்னார். ரெண்டாவது முக்கியமான காரியம் என்னன்னா, நீங்கள் நாட்டை நல்ல முறையில் விஸ்தாரம் பண்ணணும், அதுதான் முக்கியமான காரியம் அப்படின்னு 3 பதிலையும் சொன்னார். ஆனால் அரசருக்கு திருப்தி இல்லை. எனக்கு திருப்தி இல்லைன்ன உடனே மந்திரி பார்த்தாரு, அந்த மலை அடிவாரத்தில் ஒரு முனிவர் இருக்கார், நீங்கள் அவர்கிட்ட போய் வேணா கேட்டு தெளிவடையலாம் அப்படின்னு சொன்னார். சரி அப்படின்னு 20 வீரர்களை அழைச்சிக்கிட்டு அரசர் அந்த மலைக்கு போனார். மலை மேலே தான் அந்த ஞானி இருக்கார், முனிவர். மலைக்கு போனார். போகிற இடத்துலையே ஒரு இடத்துல வீரர்களையெல்லாம் நீங்கள் இங்கேயே இருங்க, நான் மட்டும் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு மலை மேலே ஏறி முனிவர் குகைக்கு போயிட்டார். முனிவர் தியானத்தில் இருந்தார். கொஞ்சம் கூட தியானம் கலையிறதா இல்லை. இவரும் 3 மணி நேரம் வெயிட் பண்ணி பார்த்தாரு. சரின்ட்டு அவர் கலையில் அப்படியே அதே இடத்துலையே அந்த தலைப்பாகையும் வாளையும் வச்சுட்டு கொஞ்சம் கண் அசந்துட்டார்.
காலையில் பறவைகளோட கீச் கீச் கீச்சுங்கிற சத்தம், சூரிய கதிரோட ஒளி, இப்படி கேட்டு மன்னர் கண்ணை விழிச்சார். புது அனுபவமாக அவருக்கு தெரிஞ்சது. ஏதோ ஒரு இதயத்தில் ஒரு பூரிப்பு, ஒரு சந்தோஷம், ஏதோ ஒரு அமைதி எழும்பி அந்த ஓரமாக போய் அப்படியே சுற்றி பார்த்தாரு. தன்னோட ராஜ்யம் முழுவதையும் ஒரு பார்வை பார்த்தாரு. பார்க்கையிலேயே அவருக்கு மனசில் ஒரு சந்தோஷம் வந்துச்சு. எவ்வளோ பெரிய அந்த நாட்டுக்கு நம்ம அரசராக இருக்கோம் அப்படின்னு ஒரு சந்தோஷம், புத்துணர்ச்சி, முகமே மாறுச்சு. அப்போது ஏன் அப்படி மாறுச்சுன்னா, என் அரண்மனையில் எந்நேரமும் காலையில் போயின உடனே பிரச்சனைகள், ஒவ்வொரு அமைச்சர்களும் மந்திரியும் பிரச்சனைகளையே மாறி மாறி வச்சு தன்னிலையே மறக்கிற அளவுக்கு இருந்தது. அதனால் இப்போ அந்த இயற்கையை அனுபவிக்கவும், சூரிய ஒளி, அந்த குரல் இனிமை, பறவைகளின் குரல் இனிமை எல்லாம் அவருக்கு சந்தோஷத்தை வரவழைச்சது. அப்போ யாரோ அவர் தோளை தொட்டாங்க. யார் அப்படின்னு திரும்பி பார்த்தாரு, முனிவர். எப்படி நிற்காரு? அரசரோட வாளை எடுத்துக்கிட்டு வாள் நுனிய அரசர்கிட்ட காமிக்காரு, அந்த வில்லன் மாதிரி. அரசனுக்கு எப்படி இருக்கும்? முனிவரை பார்த்து விளக்கம் கேட்க வந்தார். முனிவர் வாளை எடுத்து முனிவியை காமிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த நேரம் அரசருக்கு வாளை காமிச்சிட்டு அவர் 3 கேள்வியை கேட்காரு. இவர் கேட்ட அதே முக்கியமான நேரம் எது, முக்கியமான நபர் யார், முக்கியமான காரியம் என்னன்னு 3 கேள்வி அவர் கேட்கார். உடனே மன்னருக்கு சிரிப்பு வந்துருச்சு, இதயமே குளிர்ந்துருச்சு. உடனே முனிவர், நீ இனிமே நாட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ இங்கே கேள்விக்கு என்ன பதில் கிடைச்சது அப்படின்னா, அந்த கடந்த காலம் எதிர்காலம் அப்படிங்கிறதெல்லாம் முக்கியம் கிடையாது. இப்போ இந்த நொடி நம்ம வாழ்கிறோமா, இந்த நொடி தான் முக்கியமான நேரம் அப்படிங்கிறது அவருக்கு விடை கண்டு கிடைச்சது. இப்போ வாழக்கூடிய இந்த நேரம் முக்கியமான நேரம். அப்புறம் உன் அருகில் உள்ள எல்லாருமே முக்கியமான நபர்கள் தான். 100க்கு 100 உண்மையானவர்களாக நீயும் இருக்கணும், அவங்களும் உண்மையானவர்களாக இருக்கணும். அவங்க தான் முக்கியமான நபர்கள் அப்படிங்கிற ரெண்டாவது கேள்விக்கும் அவனுக்கு விடை கிடச்சிருச்சு. முக்கியமான காரியம் எது? அப்போது நாட்டு மக்கள்கிட்ட அன்பும் கருணையும் கொண்டு நல்ல முறையில் ஆட்சி செய்யணும், இதுதான் முக்கியமான காரியங்கள் அப்படிங்கிற விடையை அவருக்கு கண்டுபிடிச்சிக்கிட்டாரு. நம்மளுக்கும் அதுவே தான். நம்ம இந்த வாழ்கிற இந்த நொடி தான் நம்மளுக்கு சொந்தமானது. அது போயிருச்சுன்னா அது திரும்ப கிடைக்காது. அதனால் ஒவ்வொரு நிமிஷத்தையும் நல்லா உணர்வு பூர்வமாக சந்தோஷமாக அனுபவித்து கொண்டு போகணும். அருகில் உள்ளவங்களையும் நம்பணும், நம்மளும் நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருக்கணும். கடமையை செய்துக்கிட்டே இருக்கணும். பலன் அவர் பார்த்துக்குவார். அது கீதை சொல்லுது. நன்றி நேயர்களே.